Praise the Lord. இந்த காலை வேளையிலும் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நான் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் பத்தாம் வசனம். சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்து. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். இந்த வேத வசனத்தில் நான் வாசிக்கும்போது அங்கே சொல்லப்படுகிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன் என்று நாம் இங்கே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள் நமக்கு எதிராக வருகிறதான நேரத்தில் நம் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்க வேண்டிய நாம் ஆண்டவருடைய சமூகத்தை விட்டுவிட்டு எங்கேயோ ஓடுகிறபடினாலே அநேக தீமைகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிடுகிறது. அநேக தீமைக்கான காரியத்தில் நாம் தலையிட வேண்டியதான சூழ்நிலை வந்து விடுகிறது. நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும்போது, ஆண்டவருடைய சமூகத்தில் பொறுமையாக இருக்கும்போது, ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கும்போது ஆண்டவர் நமக்கான எல்லா காரியத்தையும் செய்து விடுகிற தேவனாயிருக்கிறார். நம்ம அவசரப்படுகிறதுனால ஆண்டவர் சில காரியங்களை செய்ய முடியாமற் போய் விடுகிறது. நாம் அமைதியாக இருக்கும்போது ஆண்டவர் கிரியை செய்வார். நாம் கிரியை செய்யும்போது ஆண்டவர் அமைதியாக இருப்பார். நம்முடைய திறமையை காட்டும்படியாக, நம்முடைய பலனை காட்டும்படியாக, நம்முடைய சாமர்த்தியத்தை காட்டும்படியாக அநேக நேரங்களில் நாம் முற்பட்டு விடுகிறோம். ஆகையினாலே ஆண்டவருடைய கிரியை வெளிப்பட வெளிப்படுத்தப்பட முடியவில்லை. யாத்திராகமம் முப் பதினான்கு பதினான்கில் வாசிக்கும்போது அங்கு சொல்லப்பட்டுகிறது, கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று மோசே ஜனங்களை பார்த்து சொல்கிறார். கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். பாருங்க, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் யுத்தம் பண்ணுகிற வரைக்கும், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்கிற வரைக்கும் நம் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டியவர்கள், ஆண்டவரத்தில் நம்முடைய காரியங்களை ஒப்படைத்து விட்டு அமைதியாக இருக்க வேண்டியவர்கள். நாம் அவசரப்படுகிறதுனால ஆண்டவர் கிரியை செய்யவில்லை. நம்மால் என்ன செய்ய முடியும்? ஆனால் ஆண்டவர் அழகாக யுத்தம் பண்ணுகிற தேவன். இந்த நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்படுகிறது, அவர் ரதங்களை நெருப்பினால் சுட்டரிக்கிற தேவன். ஆண்டவர் ரதங்களை நெருப்பினால் சுட்டரித்து பூமியின் கடைமனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறதான தேவனாய் காணப்படுகிறார். அவர் ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டரிக்கிறார், பூமியின் கடைமனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் கூட எத்தனையோ பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கிறது. இங்கே ஒன்று ராஜ ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது எசேக்கியா ராஜாவுக்கு எதிராக ஒரு பெரிய சேனை வந்து அந்த அங்கே காணப்படுகிறது. இந்த பெரிய சேனையின் தளபதி அந்த சனகெரிப் சொல்கிறான், எசேக்கியா உங்களை வஞ்சியாதபடி பாருங்கள், எசேக்கியாவோட வார்த்தையை கீழ்ப்படியாதிருங்க. அசீரிய ராஜாவுடைய கைக்கு எந்த ராஜாவது தன்னுடைய ஜனத்தை தப்புவித்தது உண்டா? எஸ் அசீரிய ராஜா எல்லா எல்லா ராஜ்யங்களையும் மேற்கொண்டு வருகிறானே, கர்த்தர் நம்மை விடுவிப்பார், கர்த்தர் நம்மை ரட்சிப்பார் என்று இந்த எசேக்கியா சொல்லி உங்களை வஞ்சியாதபடி பாருங்க. கர்த்தர் என்னுடைய கைக்கு ஜனங்களை விடுவிக்க முடியாது, கர்த்தர் சொல்லி தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத வார்த்தைகளினாலே ஜனங்களை கலங்கெடுத்தான். எசேக்கியா ஜனங்களை பார்த்து சொன்னார், அந்த சனகெரிப்பு என்னமோ பேசிட்டு போகிறான், நீங்கள் அமைதியாக இருங்க, கர்த்தர் நமக்கு யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி ஜனங்களோட சொல்லியிருந்தார். ஜனங்க ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அதான் அதில் உள்ள அழகு பாருங்க. எசேக்கியாவும் அந்த சனகெரிப்புக்கு பதில் சொல்லவில்லை, ஜனங்களும் ஒரு பதிலுமே சொல்லவில்லை, பேசாமல் இருந்தாங்க. அந்த சனகெரிப்பு எவ்வளவோ கொக்கரித்து பார்த்தான், நீங்கள் காணிக்கைகளோட இடத்துல வாருங்க, நான் உங்களை தானியமும் திராட்சரசமும் உள்ளதான தேசத்துக்கு கொண்டு போவேன், அது வரைக்கும் உங்களுடைய அத்திமரத்தின் கீழே நீங்கள் குடியிருங்க, எசேக்கியா உங்களை வஞ்சியாதபடி பாருங்க என்று சொல்லி எவ்வளோ பேசி பார்த்தான். ஆனால் ஜனங்கள் அமைதியாக இருந்தார்கள். ஜனங்கள் ஒரு வார்த்தை அவனுக்கு பதில் சொல்லவே இல்லை. எசேக்கியா ராஜாவும் சனகெரிப்பு அனுப்புகிற நிருபங்களை தேவனுடைய ஆலயத்தில் கொண்டு போய் விரித்து வைத்து, கர்த்தாவே பாரும், கர்த்தாவே கேளும், இந்த சனகெரிப்பு நிந்திக்கிற நிந்தைகளை நீர் பார்க்கிறீரே என்று சொல்லி தேவ சமூகத்தில் எசேக்கியா அழுது விண்ணப்பம் பண்ணினார். மாத்திரமல்ல, ஏசாயா தீர்க்கதரிசி இடத்துல சில மனிதர்களை அனுப்புனான். இந்த சனகெரிப்பு விதமாக பேசுகிறான், அசீரிய ராஜா நம்மை தப்புவிப்பது இல்லை என்று சொல்லி ஜனங்களை மோசம் போர்க்க போக்க பார்க்கிறான் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி இடத்துல சொல்லி அனுப்புகிறான். பாருங்க, நல்ல ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தான் ஜபிக்கிறவனாக தேவாலயத்தில் போய் ஜபிக்கிறவனாக இருக்கிறான். ஜபிக்கக்கூடியதான மனிதனிடத்தில் எங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுங்க எப்படி சொல்லி அனுப்புகிறார் பாருங்க. பேருக்காலம் நெருங்கி இருக்கிறது, பிறவோ பலன் இல்லை, ஆனால் இவ்வ இவ்விதமான சூழ்நிலையாய் காணப்படுகிறது. சனகெரிப்பு இப்படி எங்களை நெருக்கிறான், அவனோடு எதிர்த்து நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, எங்களுக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று சொல்லி எசேக்கியா ராஜா ஏசாயா தீர்க்கதரிசி இடத்துல ஜெபிக்கும்படியாக சில மனிதர்களை அனுப்புகிறான். ஏசாயா தீர்க்கதரிசி ஜெபித்து விட்டு சீயோன் குமாரத்திக்கு எதிராக அவன் இவ்விதமாக பேசுகிறான், நீங்கள் அமர்ந்திருங்க, ஆண்டவர் நன்மையான காரியத்தை செய்வார், அவன் வந்த வழியாக அவனை திரும்ப போக பண்ணுவார் என்று சொல்லி நல்வார்த்தைகளை ஏசாயா சொல்லி அனுப்பினார். எசேக்கியா தேவ சமூகத்தில் போய் மனங்கசந்து அழுது, ஆண்டவரே இந்த மனது சொல்லுகிற பாரும், கர்த்தாவே பாரும், கர்த்தாவே கேளும் என்று சொல்லி ஜெபம் பண்ணினார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அந்த எசேக்கியா ஜெபம் பண்ணினார். எசேக்கியாவோட விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டார்.
ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்பினார். அந்த ஒரு தூதன் அசீரியருடைய பாளையத்தில் லட்சத்து எண்பத்தி ஐயாயிரம் பேரை கொன்று போட்டான். பாருங்க, சற்று முன்பதாக அல்லது முந்தின நாள் ராத்திரி, முந்தின நாள் அந்த சனகெரிப் சொல்லி அனுப்புனான், நான் ரெண்டாயிரம் குதிரைகளை கொடுக்குறேன், அதன் மேலே ஏறத்தக்கவர்களை ஆயத்தப்படுத்த கூடுமானா இந்த சனகெரிப்போடு யுத்தம் பண்ண, இந்த அசீரிய ஜனங்களோடு யுத்தம் பண்ணுவதற்கு உங்களோட ராஜாவை அனுப்புங்கள் என்று. ஆனால் ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்பின போது லட்சத்து எண்பத்தையாயிரம் பேரை ஒரு தூதன் கொன்று போட்டான், ஒரு தூதன் அழித்து போட்டான். அடுத்த நாள் காலையில் சனகெரிப்பு எழும்பி பார்த்தா எல்லாரும் செத்த பிரேதங்களாய் கிடக்கிறார்கள். இந்த சனகெரிப்பு செத்த முகமாக எழும்பி அதிகாலையில் எழும்பி ஓடியே போயிட்டான். பாருங்க, நேற்றைக்கு வரைக்கும் கொக்கரித்தவன் இன்றைக்கு நிற்க முடியவில்லை, அப்படியே செத்த முகமாக ஓடி போனான். காரணம், நான் இங்கே நான் வாசித்தோம், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். தேவன் நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் செய்கிற வரைக்கும் நாம் அமர்ந்திருக்க வேண்டியது அவசியம். அவசரப்பட்டு விடக்கூடாது. ஆண்டோட சமூகத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். ஆண்டோட பாதப்பீடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். நம்முடைய பிரச்சனைகளை சொல்லி ஆண்டவருடைய சூழ்நிலை விதமாக இருக்கிறது, எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டோட சமூகத்தில் அமர்ந்திருப்போமானா ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் மகா பெரிய காரியங்களை செய்ய வல்லவ வல்லமை உள்ள தேவனாக காணப்படுகிறார். இதை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், எப்பக்கமும் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். கண்ணீரை உங்களுடைய ஆகாரமாய் காணப்படுகிறது, நிந்தை அவமானமே உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியாய் காணப்படுகிறது. ஆனால் நீங்கள் வாய் திறக்காமல் ஆண்டோட சமூகத்தில் அமர்ந்திருப்பீர்களானா ஆண்டவர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். யாத்திராகமத்தில் அப்படி தான் வாசிக்கிறோம், கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ரெண்டு நாளாகமம் இருபதில் வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தத்தை நடப்பிக்கிறவர் கர்த்தர். நீங்கள் அமர்ந்திருங்க, கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். இந்த யுத்தத்தை இந்த யுத்தம் உங்களுக்குரியது அல்ல, நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டியதில்லை, ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில் கூட நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற தோல்வி, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதான அந்த பெரிய உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறதான அந்த பெரிய நிந்தை அவமானம் என்ன ஆகுமோ, எது நடக்குமோ, தப்பி பிழைப்போமோ என்று சொல்லக்கூடியதான ஏக்க பெருமூச்சோடு காணப்படுகிறீர்கள். ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்பீர்களானா ஆண்டவர் உங்களுக்காக மகா பெரிய காரியங்களை செய்வார். இது கர்த்தரால் ஆயிற்று, நம்முடைய கண்களை ஆச்சரியம் என்று சொல்லக்கூடிய அளவில் மகா பெரிய மேன்மையை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் கட்டளையிடுவார். பாருங்க, நீங்கள் செயல்படுவீர்களானா ஆண்டவர் அமைதி ஆகிவிடுவார். நீங்கள் அமைதியாக அமைதியாக இருப்பீர்களானா கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆண்டவருடைய சமூக ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம்.
இந்த காலவேளையிலும் உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோப்பா. ஏசப்பா, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்ட வசனத்தை ஆண்டவர் நாங்கள் தியானிக்க கிருபை செய்திருப்பா. நாங்கள் அமர்ந்திருந்து நீர்தான் எங்களுடைய தேவன் என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய கிருபை எங்களுக்கு தருவீராக. நீர் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியம் செய்யும் போது கர்த்தர் அவளுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகள் சொல்வார்களே. கர்த்தாவே உமக்கு ஸ்துதி. இன்றைக்கு நாங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிற நிந்தை, அவமானம், பழிவார்த்தை, பரிகாசங்கள் ஆண்டவரே கர்த்தாவே இவைகளை நீங்கள் காண்கிறீரப்பா. எப்பக்கமும் நெருக்கப்படுகிறோம், நாங்கள் ஒடுங்கி போகாதபடிக்கு ஆண்டவர் எங்களை காக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த யுத்தத்தை நடப்பிக்கிற நீர் அல்லவோ, கர்த்தர் உங்களை யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய வாழ்க்கையில் எழும்புகிறதான எல்லா போராட்டங்களையும் அமர்த்தி ஆண்டவரே ஒரு பேர் அமைதலை என்னுடைய வாழ்க்கையில் தர வல்லவராக இருக்கிற நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எல்லா நெருக்கத்தையும் நீக்கி எங்களை ஆண்டவர் இளைப்பாற பண்ணுகிற தேவன், அமர்ந்திருக்கிற அமர்ந்திருக்க பண்ணுகிற தேவன் நீராக இருக்கிறப்பா. உடைய கரங்களை எங்களை முழுமையாக சமர்ப்பிக்கிறோம். நீர் எங்களை ஆஸ்வதிப்பீராக. ஆண்டவரே, சமாதான, சந்தோஷம், அமைதியை பெற்றுக்கொள்ள கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். திருக்கரங்களை அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் நம்மை ஆஸ்வதிப்பாராக.